பயபக்தியோடு கைகளை கும்பிடுவோம். நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரியும்.
நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு
பக்தியாய் ஆராதனை
எத்திசையும் புரியும்.
நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு
பக்தியாய் ஆராதனை.
எத்திசையும் புரியும்.
ரெண்டு கைகளை விரித்துக் கொள்வோம். பயபக்தியோடு சேர்ந்து சொல்லுவோம். பிதாவாகிய தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
பிதாவாகிய தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
சுதனாகிய இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
சுதனாகிய இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
திரியேக தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
திரியேக தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
ஆண்டவராய் இயேசுவே, நற்கருணை நாதரே, நீரே என் கடவுள், நீரே என் தெய்வம்.
ஆண்டவராகிய இயேசுவே, நற்கருணை நாதரே, நீரே என் கடவுள், நீரே என் தெய்வம்.
உமது கிருபையும் ஆசீர்வாதங்களும் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் இறங்கி வருவதாக.
உமது கிருபையும் ஆசீர்வாதங்களும் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் இறங்கி வருவதாக.
ஆண்டவராய் இயேசுவே, உம்முடைய நாமத்தினால் எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் நானும் என் குடும்பத்தாரும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய நாமத்தினால் எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் நானும் என் குடும்பத்தாரும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
என் கடவுளாகிய ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
என் கடவுளாகிய ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
இயேசு கிறிஸ்துவே, என் இரட்சகரே, நீரே என் ஆண்டவர், நீரே என் மீட்பர்.
இயேசு கிறிஸ்துவே, என் இரட்சகரே, நீரே என் ஆண்டவர், நீரே என் மீட்பர்.
உமக்கு அரிதானது, உமக்கு முடியாதது எதுவும் இல்லை.
உமக்கு அரிதானது, உமக்கு முடியாதது எதுவும் இல்லை.
நான் விசுவசிக்கிறேன்.
நான் விசுவசிக்கிறேன்.
இன்று என்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தீராத பிரச்சனைகளும் போராட்டங்களும் அவமானங்களும் நிந்தைகளும் என்னை விட்டு வெளியேறும்.
இன்று என்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தீராத பிரச்சனைகளும் போராட்டங்களும் அவமானங்களும் நிந்தைகளும் என்னை விட்டு வெளியேறும்.
இயேசுவின் நாமத்திலே இன்று எனக்கு அற்புதம் நடக்கிறது.
இயேசுவின் நாமத்திலே இன்று எனக்கு அற்புதம் நடக்கிறது.
நற்கருணையில் வீற்றிருக்கிற என் கடவுளாய் ஆண்டவர் என் சார்பில் இருக்கிறார்.
மேலே வீற்றிருக்கிற என் கடவுளாகிய ஆண்டவர் என் சார்பில் இருக்கிறார்.
எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
நான் பயப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன்.
நான் பயப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன்.
நம்ம எல்லாரும் பயபக்தியோடு எழுந்து நிற்போம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உலகத்தோட ரிப்போர்ட் எல்லாம் சரியாக இருக்கலாம். இந்த நாளுடைய ஒரு முக்கியமான செய்தியினுடைய ஒரு சிறந்த பாயிண்ட், உலகம் கரெக்டாக சொல்லுது, அறிஞர்கள் கரெக்டாக சொல்றாங்க, டாக்டர் சொல்றது கரெக்டு, உங்களை குறித்து மற்றவங்க சொல்றதெல்லாம் கரெக்ட். அப்படிதாங்க. உனக்கு குழந்தை பிறக்காது, திருமணம் முடியாது, இந்த ஆள் பிழைக்க மாட்டார், இது முன்னேறாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இது பல்ஸ் பிடிச்சி பார்த்தா தெரிஞ்சிடும், இவ்வளோதாங்க, இதுக்கு மேலே ஒன்றுமே நடக்காது. இது உலகம். சொல்லுங்க, இது என்னது? ஆனால் இந்த உலகம் சொல்றதை தாண்டி இங்கே இருக்கிறவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? சொல்லுங்க, என்ன சொல்றாரு? மனிதனால் கூடாதது. சத்தத்தை காணுமே.
கடவுளால் எல்லாம்,
மனுஷனால முடியாது, மனிதனால் கூடாதது.
தெய்வத்தால் ஆகும்.
சொல்லுப்பா, மனிதனால கூடாதது, டாக்டரால முடியாதது, எங்க டீச்சரால முடியாதது, எங்க அப்பா அம்மாவால முடியாதது, என் ஃப்ரெண்ட்ஸால முடியாதது, என்னைய குழி தோண்டி புதைச்சவங்களால முடியாதது, என்னை புதைச்சி 4 நாள் ஆயிட்டுன்னு சொன்னவங்களால முடியாதது.
கடவுளால் எல்லாம் ஆகும். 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 இயேசுவால எல்லாம் ஆகும். இயேசுவால எல்லாம் ஆகும்.
எத்தனை பேர் நம்புறீங்க? கூடுமே, எல்லாம் கூடுமே, இயேசுவால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, இயேசுவால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, இயேசுவால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, இயேசுவால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, இயேசுவால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, இயேசுவால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, இயேசுவால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, இயேசுவால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, இயேசுவால எல்லாம் கூடும். கூடாதது
இயேசுவால் கூடாதது ஒன்றும் இல்லை.
Praise the Lord.
Praise the Lord.
எல்லார் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே
ஆண்டவரே,
ஆண்டவரே, உங்களால
உங்களால எல்லாம் முடியும்.
உங்களால் எல்லாம் முடியும்.
எல்லாம் முடியும்.
நான் 3 நபர்களை உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன் இந்த ஆராதனையிலே. பிரதர் சொன்னார், விசுவாசத்தோடு. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? செத்துட்டார்னு சொன்ன அப்பா அன்னைக்கு உயிரோட பிரதர் இருக்காராங்க.
இருக்கிறார். இருக்கிறார்.
ஆண்டவர் இருக்காருங்க. இருக்கிறாரா?
இருக்கிறார்.
இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இன்னைக்கு உன் வாழ்க்கையில இந்த வியாதின்னு ரிப்போர்ட்ல இருக்குது. ஆனா ரிப்போர்ட்டை மாத்துறதுக்கு ஒரு நல்ல தகப்பன் உனக்கு கூட இருக்கிறார்.
Amen.
இப்ப மார்க்கு நற்செய்தி முதல் அதிகாரம் வேகமா முடிச்சிருவோம். மார்க்கு நற்செய்தி முதல் அதிகாரம். தொழுநோயாளி இருந்தாரு. அந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்ட அந்த மனுஷன் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டியவன். அவன் ஊருக்குள்ள வரக்கூடாது. அவனை கொடுக்கப்பட்ட வேத நியமம், சட்ட பிரமாணம், கடவுளே கொடுத்தாரு மோசே வழியான்னு ஒரு பிரமாணமே ரெடி பண்ணாங்க. யாருக்கு? தொழுநோயாளிக்கு. தீட்டுப்பட்டவன், சபிக்கப்பட்டவன், ஊருக்குள்ள நடமாடக்கூடாது. தொழுநோய்பட்டவன் அவன் கத்திக்கிட்டே அலையணும், கூவிக்கிட்டே அலையணும், யாரும் அவனுக்கு உதவி கிடையாது. இதுதாங்க ரிப்போர்ட், இதான் ரிப்போர்ட். ஆனா அந்த ரிப்போர்ட்டெல்லாம் வச்சிருந்த மனுஷன் இயேசுட்ட வந்து சொன்னா, உலகத்தில் எனக்கு ஒரு ரிப்போர்ட் இருக்குது, பிரமாணத்தில் சட்ட புஸ்தகத்தில் ரிப்போர்ட் இருக்கு, ஆனா நீர் விரும்பினால் என்னுடைய நோயை நீக்க உம்மால முடியும். எத்தனை பேர் சொல்றீங்க முடியும்? ஆகும், எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும். சொல்லுங்க, ஆகும், எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும். Praise the Lord.
Praise the Lord.
இப்ப பாருங்க, இயேசுவிடத்தில் அவன் சொன்னா, இந்த ரிப்போர்ட் எல்லாம் என்னை ஒன்றும் குணப்படுத்தாது, இந்த ரிப்போர்ட் எல்லாம் என் லைஃபை சரி பண்ணாது, இந்த ரிப்போர்ட் எல்லாம் எனக்கு என்ன கொடுக்கும் தெரியுமா? துக்கத்தை மிகுதியாக்கும், வியாதியை மிகுதியாக்கும், தனிமையை உண்டாக்கும், கடைசியில் என்னுடைய வாழ்க்கை அழுகி நாற்றமெடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும். ஆனா இன்னைக்கு நீங்க என் வாழ்க்கையில செயல்படணும். சொல்லுங்க, நீங்க என் வாழ்க்கையில செயல்படணும். எத்தனை பேர் விரும்புறீங்க? நீங்க விருப்பத்தினால தான் வந்திருக்கிறீங்க.
Amen.
இந்த நாள் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்கிறார்.
ஆமென்.
ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்கிறார்.
ஆமென்.
ஒருவேளை அங்க இருக்கிற தங்கச்சிக்கே உனக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கலாம். ஒருவேளை யாராவது உள்ள உன் மாமியார் சொல்லியிருக்கலாம், நீ மலடிதான், உன் வயிற்றுல ஒரு புழுப்பூச்சி கூட உருவாகாது, ஐயோ அதை தலை மேல தூக்கி நீ சுமந்துட்டு வந்திருக்கிறியா, ஒருவேளை இந்த ஃபேமஸ் டாக்டர் சொல்லியிருக்கலாம், உனக்கு ஒண்ணுமே நடக்காது. ஆனா உனக்கு தெரியுமா, உங்களுக்கு இந்த இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்துல நாங்கள் அனுபவித்து சொல்லுகிறோம், அப்படி 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 18 ஆண்டுகள் என்று வந்தவர்கள் இன்று தங்களுடைய வாழ்க்கையில் தேவனால் குழந்தையை பெற்றுக் கொண்டார்கள்.
ஆமென்.
ரிப்போர்ட் என்ன? ரிப்போர்ட்டின் படி இவளுடைய கர்ப்பப்பை செத்தது. ஆனா அந்த ரிப்போர்ட்டை மாற்றி அதே டாக்டர் சொல்றாங்க, எங்களுக்கு புரியலைங்க, இது எப்படிங்க நடந்துச்சு? அதுதாங்க ஆகும், எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும், ஆகும், எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும். ரெண்டாவது ஒரு நபரை காண்பிக்கிறேன். கனானைய பெண் ஒருத்தி இயேசுவுக்கு பின்னாலே வந்தா. சீடர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆண்டவரே, உங்களுக்கு விவரம் இல்லை, இவளை கத்திக்கிட்டே வர விட்டீங்கன்னா ஊர்க்காரன் நம்மளை மேலையும் கீழையும் பார்ப்பான், அதனால ஏதாவது சொல்லி சமாளிச்சு என்ன செஞ்சிருங்க,
அனுப்பிடுங்க,
அனுப்பிவிடுங்கள், அனுப்பிவிடுங்கள், அனுப்பிவிடுங்கள்.
சொல்லுங்க. ஏப்பா சொல்லு, இன்னைக்கு உன்னை ஏதாவது சொல்லி அனுப்புறதுக்கா உன்னை இயேசு கூப்பிட்டாரு?
அனுப்பிடுங்க. இல்ல இல்ல.
நீ எதுக்கா வந்திருக்கிற? இயேசு அவர் சொல்லி அனுப்புறதுக்கு சீடர்கள் ஐடியா கொடுத்தாங்க. ஆனா இயேசு அவர்களை, அந்த பெண்ணை ஏதாவது சொல்லி அனுப்புறதுக்கு பார்க்கலங்க. அவ வாழ்க்கையில த மிராக்கிள், அற்புதத்தை அங்கே ஆண்டவர் செய்து அவளை எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவும் அவளுடைய விசுவாசத்தை சாட்சியாய் மாற்றும்படி செய்தார். கை தட்டுங்க பார்ப்போம். அவர் சொன்னாரு, இந்த விசுவாசத்தை நான் வேற எங்கேயும் பார்க்கலப்பா, இந்த விசுவாசத்தை நான் எங்கேயும் பார்க்கல, சமாளிக்கிறதுக்கு நான் வரல, சொல்லி அனுப்புறதுக்கு நான் வரல, எல்லாரையும் போல நானும் உன்னை வெறுமையா அனுப்புறதுக்கு வரல. ஆண்டவர் சொன்னார், உன் நம்பிக்கை, உன் விசுவாசம் உனக்கு, உன் வீட்டுக்குள்ள, உன் பிள்ளைக்குள்ள, உன் வாழ்க்கையில அற்புதத்தை கொண்டு வந்து விட்டது. கையை தட்டுங்க. ஆகும், எல்லாம் ஆகும், இயேசுவாலே எல்லாம் ஆகும், ஆகும்,
எல்லாம் ஆகும்.
இயேசுவாலே எல்லாம் ஆகும். மூணாவது, இயேசு கிறிஸ்து தன் சீடர்களோடு படகிலே பயணிக்கிறார். பாருங்க, உலகத்தோட யதார்த்தம் என்ன? The certificate, இந்த உலகத்தில் ஒரு சர்டிபிகேட் இருக்கு, ரிப்போர்ட். என்ன ரிப்போர்ட்? ஒரு கடல்ல புயல் வீசுனா அதுல போற படகு என்னாகும்?
கவிழ்ந்து விடும்.
கவிழ்ந்துவிடும்.
கவுந்துரும். இன்னைக்கு இவ்வளவு டெக்னாலஜி உள்ள உலகத்திலே நீங்க இப்ப நிறைய பாக்குறீங்க, கப்பல்கள் கவிழ்கிறது, கப்பல்கள் தீப்பிடித்து எரிகிறது, எவ்வளோ இருக்குதுங்க. ஆனா அதை தாண்டி நிறைய விபத்து நடக்குது, நிறைய பேர் டெத் ஆகுறாங்க. ஏன்னா ரிப்போர்ட் என்ன? இல்லைங்க, அந்த சீ, அந்த கடல் எழும்பும் பொழுது என்ன நடக்குன்னு,
தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அதுக்கு முன்னால நிக்க முடியாது. இது ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட்டை தான் ஆண்டவருடைய சீடர்கள் சொன்னாங்க, ஜீசஸ், இயேசுவே, நாங்க சாக போகிறோம், உமக்கு எங்க மேல
கவலை இல்லையா?
கவலை இல்லையா?
என்னையா அந்த கடல்ல கொண்டு வந்து நட்டாத்துல என்னை கொண்டு போய் நிப்பாட்டிட்டேன்னு நீ சொல்ற சப்தம் இந்த தேவனுக்கு கேட்காமல் இல்லை, அதுவும் கேட்குது. ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இந்த தேவன் ரிப்போர்ட்டை எழுதுகிறவருக்கு அல்ல, உன் ரிப்போர்ட்டை தலைகீழா மாத்தி அங்கே உன்னை அதிசயங்களை காண செய்ய வந்திருக்கிறார்.
ஆமென்.
உன் வியாதியை குணப்படுத்த வந்திருக்கிறார்.
ஆமென்.
உன் கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறார்.
ஆமென்.
உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான அடைக்கப்பட்ட வாசல்களையும் திறந்து உனக்குள்ளிருந்து ஒரு அற்புதத்தை காணும்படி தேவன் வந்திருக்கிறார்.
ஆமென்.
இப்ப ரிப்போர்ட் என்ன? படகு கவிழும், தண்ணியில முங்கும், நம்ம எல்லாம் சேர்ந்து ஜீசஸ் நீங்களும் எங்க கூட வாங்க, நம்ம எல்லாம் மோட்சத்துக்கு போக வேண்டியதுதான். இதுதான் சீடர்களோட அறிக்கை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா இயேசு என்ன பண்ணாரு? எப்பா நீங்க சொன்ன ரிப்போர்ட் இல்லப்பா, அந்த ரிப்போர்ட்டை மாத்திரப்பா. பிரச்சனையில நீ சாகாத, பிரச்சனையில நீ முங்கி போயிடாத, பிரச்சனையை பார்த்து சொல்லுன்னு சொல்லி இறையாதே, அமைதியா இருந்தாரு. காற்றும் கடலும் அமைதியாகினது. கைத்தட்டு அற்புதத்தை செய்த அவர்கள் ஆண்டவருடைய அற்புதத்தை கண்டபொழுது சொன்னார்கள், காற்றும் கடலும் இவருக்கே, சொல்லுங்க, இவருக்கே, இவருக்கே கீழ்ப்படுகிறதே.
கீழ்ப்படிகின்றன, கீழ்ப்படிகின்றன.
ரிப்போர்ட்டை மாத்திர ஒரு தேவன் இங்கே இருக்கிறார்.
ஆமென்.
ஆகும், எல்லாம் ஆகும்.
இயேசுவாலே எல்லாமே
எழுந்து நின்று நல்ல கைகளை தட்டி எஸ், ஆமென்,
ஆகும், எல்லாமாகும், இயேசுவாலே எல்லாமே ஆகும்,
ஆகும்,
எல்லாமாகும்.
இயேசுவாலே எல்லாம் ஆகும். அப்படியே முழங்கால் படியிடுங்க. முதலாவது உன்னுடைய வாழ்க்கையில தொழுநோயாளி ஆண்டவர்கிட்ட சொன்னா, நீ விரும்பினா என்னுடைய நோயை நீக்க முடியும். இன்னைக்கு மகளே மகனே, நீ ஆண்டவரை பார்த்து இந்த ரெண்டாவது நாள்ல சொல்லு, ஆண்டவரே நீங்க என்னுடைய வாழ்க்கையோட ரிப்போர்ட்டை மாத்துங்க. எனக்கு நிறைய ரிப்போர்ட் எழுதுனவங்க இருக்காங்க, இதெல்லாம் ஒப்பேராது, இதெல்லாம் தெருவில் அடிபட்டு தான் சாகும். என் மேல ரொம்ப அவ்வளவு பாசம் அவங்களுக்கு. எனக்கு ரிப்போர்ட் எழுதினவங்க இருக்காங்க, முட்டாப்பைய தேற மாட்டான், இவெல்லாம் கஞ்சிக்கு கூட வழி இல்லாதவன், இவெல்லாம் பிச்சை எடுத்து தாங்க பிழைப்பான், இவெல்லாம் யாருக்கும் எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் உலகம் எனக்கு கொடுத்த ரிப்போர்ட். ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில நீ கைவிடப்பட்டு வந்திருக்கலாம், கண்ணீரின் மத்தியில வந்திருக்கலாம். என் கணவனே எனக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு, உன்னை போய் நான் கட்டினம் பாரு, என் தலையெழுத்து. என் மனைவி எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கிறா, ஐயோ இந்த ஜடத்தை கட்டிட்டு நான் தினமும் சாவாம இருக்கிறேன்னு. உன் பிள்ளைங்க ஒருவேளை உனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கலாம், உன் சொந்த பந்தங்கள் உனக்கு ரிப்போர்ட் கொடுத்து, வாலிப மகனே மகளே, உன்னெல்லாம் ஒருத்தனும் கெட்ட மாட்டான், நீலாம் கையாளகாதவன். ஒருவேளை உனக்கு யாராவது ரிப்போர்ட் கொடுத்து உனக்கெல்லாம் பிள்ளையே பிறக்காது, வம்சம் வராது, நீ முன்னேற மாட்ட, நீ ஆசீர்வாதமா இருக்க மாட்ட, யார் உனக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்களோ அந்த ரிப்போர்ட்டை மாற்றுகிற இயேசு வந்திருக்கிறார். இந்த ரிப்போர்ட்டை மாற்ற இயேசு வந்திருக்கிறார். நல்ல ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, யாரும் அறியாத என்னை
நன்றாயறிந்து
தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை
நன்றாயறிந்து
தேடி வந்த நல்ல நேசரே. ரிப்போர்ட்டை மாத்துறவரு. உம்மழகான கண்கள் என்னை தொழுநோய் நீங்கியது, பேய் ஓடியது, காற்றும் கடலும் அடங்கியது.
கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஜீசஸ். அப்படியே இப்பொழுது ஆண்டவர் நம் நடுவிலே வருகிற நேரம். அன்னைக்கு தொழுநோயாளிக்கு கிடைத்தது, அன்னைக்கு கனானைய பெண்ணுக்கு கிடைத்தது, அன்னைக்கு ஆண்டவருடைய சிறு சீடர்களுக்கு கிடைத்தது, இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கிறது. இயேசு நம் நடுவிலே வருகிறார். எல்லாரும் எழுந்து நில்லுங்கள். அப்படியே நடுவில் பாதை விடுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில உம்முடைய அருளையும் ஆசீரையும் பெற்றுக்கொள்வேன். முழங்கால் படியிடுவோம். மாண்பியர் கீதம் பாடி அப்படியே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறோம்.
மாண்புயரிவருள் அனுமானத்தை
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
அறிய
பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடலை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் இடைவிடாமல் உம்மீட்பின் பலனை அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாய் இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் ஒரே இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அப்படி நடுவில் எந்திங்க, கடைசி வரை நின்றுங்க. நடுவில் தான், நடுவில் தந்தையவர்கள் வருவாங்க ஆண்டவரோடு. அப்படி அந்த சைடில் இருக்கவங்களும் அப்படி வந்துருங்க. கடைசி வரை போய் நில்லுங்க. இந்த சைடில் இருக்கவங்களும் கடைசி வரை, பின்னால் பின்னால் நிற்காதீங்கம்மா. ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தர் நிற்காம நல்லா பின்னாலேயே நல்லா தள்ளி போயிருங்க.
இயேசுவே என் தகப்பனே, வாரும் நாங்கள் கூடும் நேரத்தில். இயேசுவே
என் தகப்பனே, வாரும் நாங்கள் கூடும் நேரத்தில். இயேசுவே என் தகப்பனே, வாரும் நாங்கள் கூடும் நேரத்தில்.
கண்ணீரோடு உம் பாதம் வருகிறேன்.
கண்ணீரோடு உம் பாதம் வருகிறேன். கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிறேன். கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிறேன்.
என்னை தொடுங்கப்பா, சுகமாக்குங்கப்பா, ஆசீர்வதியும் ஐயா.
என்ன தொடுங்கப்பா, சுகமாக்குங்கப்பா.
தகப்பனே,
என் தந்தையே,
உம்மைத்தானே
தானே நோக்கி பார்க்கிறோம்.
ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஏசப்பா.
ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஏசப்பா.
ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஏசப்பா.
ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஏசப்பா.
என் தகப்பனே,
என் தந்தையே,
உம்மையே நம்பி இருக்கிறேன். நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா.